ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். சீசன் நேரத்தில் அழகாக பூத்து குலுங்குற சாமந்தி செடிகளை பார்க்குறோம். கலர் கலராய் விதவிதமாய்ங்கிற மாதிரி ரகரகமாக பூத்து குலுங்குது. சாமந்தி செடிகளை நர்சரியில் வாங்கி நடவு பண்ணால் காஞ்சி போகுது, நல்லாவே வரமாட்டேங்குதுன்னு கமெண்ட்டில் சொல்கிறீங்க. நாற்றுகளாக வாங்கி வளர்த்தாலும் நல்லா வரலன்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு மட்டும் சாமந்தி செடிகள் எப்படி இவ்வளோ அழகாக பூக்குது, இதுக்கு என்ன உரம் கொடுக்குறீங்க அப்படின்னுலாம் கூட கேட்குறீங்க. சாமந்தி செடிகள் இந்த மாதிரி செழிப்பாக வளர்கிறதுக்கு முக்கிய காரணம் நம்ம தயாரிக்கிற மண்கலவை தான். நம்ம தயாரிக்கிற மண்கலவையில் ஒட்டுந்தன்மை கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. ஒரு மண்ணோட ஒட்டுந்தன்மையை போக்குறதுக்கு நம்ம அதில் ஆற்று மண்ணாவது, ஆற்று மண் கிடைக்காத பட்சத்தில் நைஸ் எம்சாண்டாவது கலந்துக்கலாம். இந்த முறையில் மண்கலவை தயாரிக்கும் போது நம்ம தயாரிக்கிற மண்கலவை ஒட்டுந்தன்மை இல்லாமல் ஒரு காற்றோட்டத்தன்மையாக நல்லாயிருக்கும். இந்த விதத்தில் நம்ம மண்கலவை தயாரித்தோன்னா சாமந்தி செடிகள் மட்டும் இல்லை, வேறு எந்த செடிகளும் நல்லாவே வளரும். பதியம் போட்டால் கூட அந்த பதியமும் நல்லா வளரும். இப்போ நம்ம சாமந்தி செடிகளை எப்படி பதியம் போடுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பதியம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு கிளைமேட்டும் முக்கிய காரணமாக அமையுதுங்க. இந்த நேரத்தில் காற்றுல ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். நம்ம போடுற பதியம் காயாமல் நல்ல வேர் பிடிக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். இப்போ பதியம் போட எப்படி கிளை தேர்ந்தெடுக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம பார்க்குற இந்த சாமந்தி செடி நிறைய மொட்டுக்களோடு இருக்குது. இந்த மொட்டு வச்ச கிளையை எடுத்து பதியம் போட்டோம்னா வேர் விடும், ஆனால் செடிக்கு வளர்ச்சி வேகமாக இருக்காது. அடுத்ததாக பாருங்கள், ஒரு மொட்டு வைக்காத கிளை இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கிளைகளை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடணும். பெரிய கிளைகளை வச்சு தான் பதியம் போடணும்னு இல்லைங்க. இந்த மாதிரி நுனி கிளைகளை பதியம் போடும்போது வேரும் சீக்கிரமாகவே கொத்தா விடும். பதியத்துக்கு வளர்ச்சி வேகமும் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதனால் இந்த மாதிரி சின்ன கிளைகளை எடுத்துக்கலாம். பதியம் போட தேவையான கிளைகளை எடுத்து வச்சுருக்கோம். இந்த கிளைக்கு அடியில் இருக்கிற இலைகளெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். நுனி பகுதியில் மட்டும் ஒரு நாலஞ்சு இலைகள் இருந்தால் போதும். இந்த அடிப்பகுதியில் உள்ள இலைகளோடு நம்ம பதியம் போட்டு வச்சோம்னா இந்த இலைகள் மண்ணுக்குள்ளே இருந்து அழுகி அது கூடவே சேர்ந்து ஸ்டெம்மும் அழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது தவிர எல்லா இலைகளையும் வச்சு நம்ம பதியம் போட்டோம்னா இந்த இலைகள் மூலமாக இந்த ஸ்டெம்மில் உள்ள தண்ணி சத்து எல்லாமே ஆவியாகி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த இலைகளெல்லாம் ரிமூவ் பண்ணுறோம். நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கிற கிளைகளை நல்ல தண்ணிக்குள்ளே மூழ்கிற மாதிரி அரை மணி நேரமாவது போட்டு வைக்கணும். அப்போ தான் இந்த கிளைகள் நல்லா ஃப்ரெஷ் ஆகும். நம்ம சில நேரங்களில் தூரமான இடங்கள்ல இருந்து கூட கிளைகள் கொண்டு வந்திருப்போம். இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டு தான் பதியமே போடணும். அடுத்ததாக நான் கொஞ்சம் மீடியம் சைஸ் தொட்டியில் பழைய மண்கலவை எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே செடி வளர்த்த தொட்டியில் உள்ள பழைய மண்கலவை இந்த மாதிரியும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தனி ஆற்று மண் கூட எடுத்துக்கலாம்.
நம்ம பதியம் போட தேர்ந்தெடுக்கிற தொட்டிக்கு அடியில் ஓட்டைகள் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். ஊற்றுற தண்ணி ஒரு சொட்டு கூட மண் கலவையில் தேங்கக்கூடாது. எல்லாமே நல்லா ட்ரைன் ஆகி வெளியே போகிற மாதிரி இருக்கணும். இந்த தொட்டியில் ஏற்கனவே ஒரு செம்பருத்தி பதியமும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் போட்டிருக்கேன். இப்போ சைடில் தான் இந்த மாதிரி சாமந்தி பதியம் போடுறோம். இந்த மாதிரி கைனால் மண்ணில் ஓட்டைகள் போட்டுட்டு ஒரு ரெண்டு இன்ச்சாவது மண்ணுக்குள்ளே நுழையிற மாதிரி நம்ம பதியத்தை போடணும். அப்போ தான் வேர் நல்லா பிடிக்கும். நல்லா இந்த மாதிரி கைனால் அழுத்தியும் விடணும். அப்போ தான் காற்று இடைவெளி இல்லாமல் சீக்கிரமாக வேர் விடும். இப்போ தண்ணி ஊற்றி ஒரு நிழல் பாங்கான இடத்துல இந்த தொட்டியை வைக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஒரு பத்து நாளைக்காவது நிழலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். இந்த இலைகள்லாம் நல்லா வாடிட்டு அதுக்கப்புறம் தான் நல்லா ஃப்ரெஷ் ஆகும். தினம் ஒரு தடவை தண்ணி இந்த மாதிரி தெளிச்சுக்கிட்டு வந்தால் போதும். இப்போ நம்ம சாமந்தி பதியம் போட்டு மூணு வாரங்கள் ஆயிருக்கு. நம்ம பதியத்துக்கு எந்த அளவுக்கு வேர் வந்திருக்குன்னு உங்களுக்கு பிடுங்கி எடுத்து காட்ட போகிறேன். நீங்கள் இது வரைக்கும் சாமந்தி பதியம்லாம் போட்டு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகலைன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த கிளைமேட் இருக்கும்போதே பதியம் போட்டு பழகுங்க. நம்ம பதியம் போடுற தொட்டியில் ஏற்கனவே போட்டிருந்த செம்பருத்தி பதியம் கூட நல்லாவே வந்திருக்கு பாருங்க. இப்போ சாமந்தி பதியத்துக்கு வேர் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பார்க்கலாம். பதியம் போடும்போது இந்த கிளைகள் மேலே நம்ம ரூட்டிங் ஹார்மோன் எதுவும் தடவலை, கத்தாழை கூட தடவலை. அப்போ கூட நம்ம பதியத்துக்கு வேர் எந்த அளவுக்கு நல்லா கொத்தாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு வேர் நல்லா வரணுன்னா மண்கலவை தான் காரணம். மண்கலவை ஒரு காற்றோட்டத்தன்மையாக உதிரித்தன்மையாக பசை இல்லாமல் இருக்கும்போது தான் நம்ம போடுற எந்த பதியமும் இந்த மாதிரி நல்லா சக்ஸஸ் ஆகி வரும். ரொம்ப ஈஸியான முறையில் ஒரு சாமந்தி செடியிலேருந்து கிளையை கட் பண்ணி பதியம் போட்டு புதிய செடி உருவாக்கிட்டோம். இந்த பதியம் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.